திமுக என்றாலே தில்லுமுள்ளு கட்சின்றது முதல்ல இருந்து நாங்க சொல்றோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அன்னைக்கே பதிய வச்சுட்டு போயிருக்காரு. திமுகனாலே திருட்டு கட்சின்றது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்லிட்டு போயிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் மக்கள் கிட்ட அதுதான் இருக்கு. கணக்கு கேட்டாருன்றதுனால கட்சியை விட்டு தூக்கி எறிஞ்சாங்கல்ல அன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் என்ன பதிய வச்சுட்டு போனாரு? திமுகனா அதுதான் இன்னைக்கும் மக்கள் மனசுல ஸ்ட்ராங்கா இருக்கு, யாரும் அதை மறந்துடல. அப்போ உங்களுடைய நியாயத்தை, உங்களுடைய நேர்மையை, உங்கள் தர்மத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தியிருந்தா எல்லாமே சரியா. நீங்க முறை தவறுனதுனால தான் நாங்க அப்படியே பேச வேண்டி இருக்கு. ஆனா இது வந்து உண்மையில் கண்டிக்கக்கூடியது, அவமானத்துக்குரியது, தலை வெட்கி நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
மேடம், நீங்க தொடக்கத்துல பேசும்போது
மேம், நேற்று முன்தினம் வந்து சந்திப்பு நடக்குது.
நீ கேட்ட, நீ சொல்லு.
மேம், நேற்று முன்தினம் பிரஸ் மீட் நடக்குது.
தொடக்கத்துல பேசும்போது
Duraimurugan பொய் சொல்வதற்கான காரணம் எதுவும் இருந்தா தெரியல. உங்களுடைய கட்சிக்காரன் தான் உங்களுடைய அவர்கிட்ட கேட்டதுக்கான பதில் அவர் சொல்லல.
சரி, உனக்கு காரணம் தெரியலன்னா நீ போய் Duraimurugan கேளு, சரியா? அங்க போய் கேளு. உனக்கு காரணம் தெரியலன்னா நீ அங்க கேளு, எங்களை பத்தி நீ இங்க கேளு.
மேடம் தொடக்கத்துல மேடம் மேடம்
நேற்று முன்தினம் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. நீங்க மீடியாக்கள் எல்லாமே லைவ் பண்ணியிருந்தாங்க. நீங்க இப்போ ஒரு 2 பேருக்கு 3 பேர் மாத்தி சொன்னாங்க, உடனே மறுக்கிறீங்க.
என்னது?
இல்ல, அவர் வந்து 3 பேர் சந்திச்சாங்கன்னு சொன்னதை இல்ல 2 பேர் இங்கேயே மறுக்கிறீங்க.
ஆமா, லைவ்ல நான் தான் பார்த்தேன்.
ஆமா, அதான் சந்திப்பு வந்து நேற்று முன்தினம் நடக்குது. கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸ் கழிச்சு நேற்று தான் வந்து நீங்க அது மறுப்பு தெரிவிக்கிறீங்க.
ம் ம்
இது வந்து உங்களுக்கு யாராவது AIADMK தரப்புல இருந்தோ பாஜக தரப்புல இருந்தோ நிர்பந்தம் வந்துச்சா?
யாரும் எங்க பாரு, தேமுதிகவை யாரும் கைட் பண்ணி சொல்லி மிரட்டி பணிய வைக்கிற கட்சி கிடையாது, புரியுதா? யாரோ சொல்லி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்னைக்கு தேமுதிக கிடையாது, புரியுதா?
நேரடியா மறுத்துட்டாங்க.
அது எங்க இஷ்டம். எங்களுக்கு எப்ப மறுப்பு தெரிவிக்கணும்னு நாங்க நினைக்கிறோமோ அப்பதான் நாங்க சொல்லுவோம்.
இல்ல,
அதுக்காக நீங்க 24 ஹவர்ஸ் எங்க கேட்டுக்கு வெளியவும் கட்சி அலுவலகத்துக்கு வெளியவும் நீங்க உட்காந்துருந்தா உங்க அவசரத்துக்காக உடனே உடனே வந்து நாங்க நின்று எல்லாத்துக்கும் பதில் சொல்லணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. இது கட்சி, இது தலைமைக்கு கட்டுப்பட்ட ஒரு இராணுவ கட்டுப்பாடான கட்சி. தலைவர் அனுமதியோட தலைவர் சொன்னால் மட்டும்தான் பிரஸ் ரிலீஸ் வரும். நீங்க அதுக்காக 24 ஹவர்ஸ் கேட்லயே உட்காந்துருக்கீங்கன்றதுனால நாங்கள் ஓடி ஓடி வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
மேடம்
இல்லை, அதுவும் எங்க தலைமை சொன்னால் மட்டும்தான் சொல்ல முடியும்.
மேடம்
எங்கள் தலைமை எப்போ அதற்கான விளக்கத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்பதான் நாங்க சொல்ல முடியும். உங்க அவசரத்துக்கு நாங்க கிடையாது.
தொடக்கத்துல நீங்க நாங்க வந்து எல்லாரோட எங்களோட பேசிட்டு வராங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா
சார் வந்து பாரதிய ஜனதா நாங்க கூட்டணி இப்பதான் பேசிட்டு வரோம்னு சொன்னாங்க.
ஆமா
அப்ப அப்படி பேசிட்டு வந்து எல்லாரும் நாங்க பேசிட்டு வரோம்னு சொல்லும் போது இந்த சூழல் தான் ஸ்டாலின் வந்து உங்களை வந்து உடல் நலம் விசாரிக்கிறார்.
ஆமா ஆமா
அப்ப எல்லார் பக்கம் பேசிட்டு வரும்போது திமுக பக்கம் பேசுறாங்க, அனைத்து இந்திய அண்ணா திமுக பக்கம் பேசுறாங்க.
ம் ஆமா ஆமா.
அப்போ வந்து தேமுதிகவுக்கு இந்த மாதிரி கொள்கை இல்லை அப்படின்னு ஒரே ஒரு ஒரே கட்சி தான் பேசுறாங்க.
யார் இப்ப கொள்கை இல்லைன்னு உனக்கு யார் சொன்னா? உனக்கு தெரியுமா எங்க கொள்கை என்னன்னு? நீ ஃபர்ஸ்ட் தெரியுமா? இரு இரு, கொள்கை இல்லை. ஒரே நிமிஷம். இல்ல ஒரு நிமிஷம் சும்மா இங்க பாருங்க, இருங்க ஒரு நிமிஷம். அப்ப நீங்க எது வேணாலும் எங்களை கேட்கலாம். இரு இரு, ஒரு இல்ல, நான் பதில் சொல்றேன்ட்டல, நான் பதில் சொல்றேன்ட்டல. இப்படி எல்லாரும் பேசினா என்னால் பதில் சொல்ல முடியாது. காது கேட்கல. ஒவ்வொருத்தரா பேசுங்க, ஒவ்வொருத்தரா பேசுங்க பிளீஸ், ஒரு ஒருத்தரா பேசுங்க. நான் வந்து உக்காந்தவொடனே என்ன சொன்னேன்? இல்லை, நான் தயவு செஞ்சு ஒரு நிமிஷம், நான் வந்து உக்காந்தவொடனே என்ன நான் சொன்னேன்? ஒவ்வொருத்தராக கேளுங்க, எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்வேன், தெளிவா சொல்லிட்டு தான் உட்கார்றேன். இப்ப இங்க ஒருத்தர் பேசுறீங்க, அங்க பேசுறீங்க, அங்க பேசுறீங்க, எப்படி பதில் சொல்ல முடியும்? யாராவது ஒருத்தர் கேளுங்க. எனி ஒன்.
இரு பக்கம் பேசும்போது தேமுதிக மேல நம்பிக்கை குறையுது, கொள்கை இல்லைன்னு சொல்றாங்க.
எங்க நம்பிக்கை மக்களுக்கு தேமுதிக மேல 100% இருக்கு.
அதை பத்தி
எங்களுக்கான கொள்கை இருக்கு. இன்னைக்கு ஒரு பொண்ணு இருந்தா 10 பேர் வந்து பொண்ணு கேட்க தான் செய்வாங்க. தேர்தல் நேரம் வந்தா எல்லா கட்சியும் கூட்டணி வேணும்னு தான் வருவாங்க. ஆனா யாரோட கூட்டணி அப்படிங்கிறது ஒரு தலைமையும் அந்த கட்சியை சேர்ந்தவர்களும் எடுக்க போற முடிவு. அப்படி பார்த்தா இன்னைக்கு Tamil Nadu ல யார் கூட்டணி பேசல, யார் கூட்டணி அமைக்கல, எல்லாரும் தான் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப இதை வச்சு நீங்க என்ன கொள்கை என்ன கொள்கைன்னா என்ன? சரி, முதல்ல தேர்தல் களத்துல தனித்து போட்டியிட்ட ஒரு ஃபார்முலாவை உருவாக்குனது தேமுதிக. அப்புறம் மக்கள் நல கூட்டணின்னு வச்சப்ப என்ன சொன்னீங்க நீங்க எல்லாரும்? இதுவே ஏடிஎம்கேவோட பி டீமுங்கிறீங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றீங்க? இப்ப நடக்க போறது பார்லிமெண்ட் எலெக்ஷன். இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க, தேசிய கட்சிகள், 2 தேசிய கட்சிகளும் 2 மாநில கட்சிகளும் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கேப்டனுடைய முடிவு என்ன அப்படிங்கிறதை தெளிவாக உங்களுக்கு சொல்றோம், அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறோம், நாங்க எல்லாமே சொல்லிட்டோம். அப்புறம் என்ன கொள்கை என்ன கொள்கைன்னா, தேமுதிகவின் கொள்கை என்ன என்பது 2005 தெளிவாக கொடுக்கப்பட்டது. அந்த கொள்கையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு துளி கூட இடம் மாறாம நாங்க அந்த தெளிவாக அந்த கொள்கையில இருக்கிறோம். யாராவது கேட்காதவங்க கேளுங்க, நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க. ஒவ்வொருத்தரா. அவர் இது வரைக்கும் கேட்கல. ஏன்னா கேட்டவங்களே கேட்கறீங்க, கேட்காதவங்க கேளுங்க. கொஞ்சம் முன்னாடி வேணா வாங்களேன், கொஞ்சம் முன்னாடி வேணா வாங்க.
அது உங்கள் கற்பனைக்குரியது.
தெய்வத்தோடும் மக்களோடும் கூட்டணின்றதா vijayakanth அவர்களுடைய தொடக்க கால பரப்புரையா இருந்துச்சு.
ஆமா,
இப்போ வந்து அந்த நிலைப்பாட்டை மாத்தி கட்சிகளோட பேசுறதுக்கு காரணம் என்ன?
தெய்வத்தோட மக்களோட தான் கூட்டணின்னு சொல்லி 2006 தேர்தலை சந்திச்சிருக்கோம், 2009 தேர்தலை சந்திச்சிருக்கோம், 2011 தான் நாங்கள் வந்து அதிமுகவோட முதல் கூட்டணி. மீண்டும் அதற்கு பிறகு தேமுதிக தனியாக தான் எல்லா இடைத்தேர்தலையும் சந்தித்தோம். அகெயின் அதுக்கப்புறம் வந்தது தேசிய ஜனநாயக கூட்டணியில் நேஷனல் பார்ட்டியான BJP அலையன்ஸில் நாங்கள் போட்டி போட்டோம். அதுக்கு வந்த பிறகு இரண்டுக்கும் மாறாக மக்கள் நல கூட்டணி என்று கேப்டன் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சியோடு தான் நாங்கள் கூட்டணி வச்சோம். எங்கள் கொள்கையில் என்றைக்கும் நாங்கள் உறுதியாக தான் இருக்கிறோம். ஆனால் இப்போ நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல், இப்ப நடக்க போறது தமிழ்நாட்டுக்கான தேர்தல் இல்லை. யார் பிரதம மந்திரி, யார் எம்பிஸ் அப்படின்னு தேர்ந்தெடுக்க வேண்டிய தேர்தல் சூழ்நிலையில் நாங்கள் நிச்சயமாக இரண்டு தேசிய கட்சிகளோட தான் கூட்டணி அமைச்சு ஆகணும். மூணாவதா நம்ம வந்து இப்ப போன வாட்டி ஜெயலலிதா ஜெயிச்சாங்களே, 37 எம்எல்ஏ யார் எம்பி ஜெயிச்சாங்களே, 37 எம்பி, அவங்க யாரோடையும் கூட்டணி இல்லை. அதனால தமிழ்நாட்டுக்கு என்ன பெனிஃபிட் கிடைச்சது சொல்லுங்க? 37 எம்பி ஜெயிச்சு டெல்லிக்கு போனாங்க, வந்தாங்க. யாருமே வந்து பிரதமர் யார் ஆட்சி அமைக்கிறாங்களோ அந்த அலையன்ஸ்ல ஒரு அணி இருந்து ஜெயிச்சுக்கும் போதுதான் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய அனைத்து நலதையும் நாம வந்து கேட்டு பெற முடியும். 37 எம்பி ஜெயித்தும் அன்னைக்கு அவங்க யார் கூட்டணின்னு இல்லாததன் விளைவு நமது தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய எந்த நல்ல திட்டங்களுமே கிடைக்காம போச்சு. ஆனால் கேப்டனை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு தேசிய கட்சிகளோட கேப்டனுக்கும் நம்ம கட்சியில இருக்கிறவங்களும் என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்களோ அந்த கூட்டணியில தான் நாங்கள் இருப்போம் என்றது நாங்கள் உறுதியா இருக்கோம்.
மேடம், எந்த கொள்கையின் அடிப்படையில பாஜகவுடன் தற்பொழுது பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரீங்க?
அதுல என்னன்னு புரியல. அது wait and see, wait and see.
என்ன ஒரு கொள்கையின் அடிப்படையில்?
இல்லை இல்லை, நான் சொல்றேன், அதை பொறுத்திருந்து பாருங்க. இன்னும் கூட்டணி அறிவிப்பு வரல, எந்தெந்த தொகுதி யார் வேட்பாளர் அறிவிப்பு வரல. முடிந்த பிறகு தேமுதிகவின் நிலை என்ன, நாங்க யாரோட கூட்டணி அமைச்சிருக்கோம், எங்க கொள்கை என்ன, தமிழ்நாட்டுக்கு நாங்க எதெல்லாம் கேட்க போகிறோம் என்பதையும் தெளிவாக உங்க அத்தனை பேரையும் அழைத்து நிச்சயமாக நாங்கள் பதிய வைப்போம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் AIADMK தலைமையிலான கூட்டணி தான் அமையுது.
அதாவது ஏற்கனவே திமுகவை தில்லுமுள்ளு கட்சின்னு சொல்லி நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. அதே போலதான் அதிமுகவை அகில இந்திய தில்லுமுள்ளு கட்சின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தீங்க. அதுல இருந்து நீங்க மாறுபடுறீங்க.
நான் மாறுபடலையே. இதை விட பெரிய பெரிய கமெண்ட் எல்லாம் ஜெயலலிதா தலைவர் மேலேயே சொல்லியிருக்காங்க, இதை விட பெருசு. ஆனாலும் அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைக்கலையா, ஜெயிக்கலையா? அந்த அம்மா முதல்வராகவும் தலைவர் எதிர்கட்சி தலைவராகவும் ஆகலையா?
அதெல்லாம் கிடையாது. ஒரு கட்சின்னா அவங்க சில வார்த்தைகளை பேசும்போது நாங்களும் சிலதை வச்சுதான் ஆவோம். அதுக்காக வந்து கூட்டணியே இல்லைன்றது இல்லை. அதிமுகவோட கூட்டணி நாங்கள் முதல் முறை வைத்த போது அதற்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் தலைவர் மேல் எவ்வளவோ பெரிய அபாண்டங்கள்லாம் சொன்னாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாங்க, ஜெயிச்சாங்க, ஆட்சி அமைச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதிமுக ஆட்சியில் இருக்குன்னா அதுக்கு காரணம் தேமுதிக என்பது இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். நெக்ஸ்ட்.
அப்பொழுது மீண்டும் அதிமுகவுடன் செல்வதற்கான
ஏன் கேட்கிறவங்களே கேட்குறீங்க? புதுசா யாரோ நீயே கேட்டுக்கிற.
Madam, தயவு செய்து ma'am, வார்த்தைகளை வந்து பயன்படுத்தலாம்.
Any new person, any new person, நீங்க கேளுங்க. Any new person.
ma'am, நேற்று சார் பேசும்போது, சுதி சார் பேசும்போது ஒன்று சொல்லியிருந்தாங்க, AIADMK கூட்டணி முடிஞ்சிச்சு, நாங்கள் பேச்சுவார்த்தை முடிச்சிட்டோம், தொகுதி பங்கீடு குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம், ஓரிரு நாட்கள்ல அறிவிப்போம், அதிமுகவுடனான பேச்சு முடிந்தது அப்படின்னு சொன்னாங்க. நீங்க இப்ப லாவண்யாவுக்கான கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணும்போது வெயிட் பண்ணுங்க, நாங்க யாரோட கூட்டணிங்கிறத சொல்லுவோம்னு சொன்னீங்க. ஸோ நேற்று அவர் AIADMK கூட்டணி முடிஞ்சிச்சுன்னு சொன்னாரு. நீங்க அதுல இருந்து டிஃபர் ஆகுறீங்களா? AIADMK கூட்டணி முடிஞ்சிச்சா இல்ல பேச்சுவார்த்தை தொடருதா?
இது நீங்க குழப்பிக்கிறது தான்.
இல்ல, நேற்று சார் சொன்னதுதான்.
இல்லை, நீங்க குழப்பிக்கிறது. நாங்க தெளிவாக இருக்கிறோம். எங்கள் கூட்டணியை பற்றி தெளிவான ஒரு போயிட்டு இருக்கு. ஆக்க பொறுத்துட்டீங்களே, ஆற பொறுங்கிற. Just 2 days, just 2 days wait.
Of course AIADMK கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, பேசி முடிச்சுட்டோம், நாங்க துரைமுருகனோடு பேசி கூட்டணி சொன்னாங்க.
அதே நிலைப்பாடுல தான் இன்னைக்கும் நாங்க இருக்கிறோம்.
அந்த நிலைப்பாடு தான் இருக்கு.
அதே நிலைப்பாடில் இருக்கிறோம். அதற்கான அறிவிப்பு அதிகாரப்பூர்வமா வர்றது தானே உங்களை பொறுத்த வரைக்கும் உண்மை. தலைவர் வந்து தலைமை கழகத்தின் மூலம் ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தானே உறுதியானது. அந்த அறிவிப்புக்கு தான் ஜஸ்ட் வெயிட் ஃபார் 2 டேஸ் நான் கேட்கிறேன்.
ஒரு பாமகவை விட கூடுதலான ஒரு தொகுதியோ அல்லது பாமகவுக்கு சமமான தொகுதிகளே கேட்டு
அதெல்லாம் நீங்க வந்து வெயிட் பண்ணி பாருங்க. அதை தானே நாங்க முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். சுதீஷ் தெளிவா எல்லாமே அதுக்கான பதில் நேத்தே சொல்லிட்டாரு.
மேடம், நேற்று சுதி சார் வந்து செய்தியாளர்
நீங்க கேளுங்க. எதுங்க? எது?
இல்ல இல்ல, அதாவது
ஒரு நிமிஷம் நீ இருப்ப. நீ எந்த சேனல்மா? கொஞ்ச நேரம் இரு, நீ சொல்லு.
திமுக தலைமை விமர்சித்து
சரி, அது நான் சொல்ல முடியாது. இப்போ துரைமுருகன் அவர்கிட்ட கேளு.
அதிமுக
இல்லை இல்லை இல்லை, அது நான் எப்படி சொல்ல முடியும்? இப்போ நாங்கள் சொல்கிறத மட்டும் இல்லைன்னு அவர் மறுக்கிறாரா இல்லையா? அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறதை அவர் வாயால் அவர் ஒத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவர் சொல்றது உண்மையா இல்லையா நாங்கள் சொல்றோம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்
அது உங்களுக்கே அந்த டவுட், அது நாங்கள் பார்த்துக்கிறோமே. உங்களுக்கே அவ்வளோ கன்ஃபியூஷன்.
அவருக்கு ரொம்ப ஆசை பொழுது உடச்சிடும் போல ஆசை இருக்கு.
எதுங்க
கூட்டணி தான் அமையுது.
அதிமுக எம்பியோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதெல்லாம்? நான் ஏற்கனவே நிறைய சொல்லிட்டேங்க. பழைய ரொம்ப போல்டு கொஸ்டினை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்
வெரி
தமிழகத்தை பொறுத்த
அலையன்ஸ் வந்து போறதா அப்படி இருக்கும் பொழுது இப்பவும் அதே ஸ்டாண்ட்ல தான் இருக்கீங்களா?
கட்டாயமா கட்டாயமா. ஏங்க, ஜெயலலிதாவை எதிர்த்து மக்களுக்காக குரல் எழுப்புனவர் கேப்டன் சட்டசபையிலேயே. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு எதிர்கட்சி தலைவராக அன்றை முதல்வராக இருந்த ஜெயலலிதாவை மக்கள் பிரச்சனைக்காக நடக்காத போது எதிர்த்து சட்டசபையிலேயே குரல் எழுப்பினவர் கேப்டன் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். கிளியாத சட்டையை கிழிச்ச மாதிரி வாங்க வாங்கன்னு போட்டோ எடுக்கிற கட்சி கிடையாது தேமுதிக. புரியுதா? அதனால எங்க கொள்கையில் நாங்கள் உறுதி. தப்பு நடந்தா அது யாரா இருந்தாலும் நாங்கள் கேட்போம், நல்லது நடந்தால் பாராட்டுவோம். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
AIADMK தலைமையிலான கூட்டணியானது இதுக்கு முன்னாடி AIADMK
இப்ப 3 பேர் பேசினா சத்தியமா கேட்கும்.
தமிழகத்துல AIADMK ஆட்சி தொடரணும்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டுல AIADMK ஆட்சி தொடரணும்னு நினைக்கிறீங்களா?
பொறுத்து பாருங்க. ஏன்னா 21 இடைத்தேர்தல் சேர்ந்து வருதுங்கிறாங்க, நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. இப்ப வந்து நம்ம பேசுறது பார்லிமெண்ட் எலெக்ஷன் பத்தி, அதோட சேர்ந்து 21 சட்டமன்ற இடைத்தேர்தலும் வருது. யார் ஜெயிக்க போறாங்க, இந்த ஆட்சி தொடருதா இல்லையா என்பதற்கான பதில் அங்கதான் வருது. ஏன்னா நிறைய வந்து கேஸ் பெண்டிங் இருக்கு, நிறைய விஷயம் இருக்கு. யார் ஆட்சி தொடர்ந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்யலை என்றால் தேமுதிக முதலாளாக தட்டி கேட்கும், அதுல மாற்று கருத்து கிடையாது.
மேம், இந்த கேள்வி அதுக்காக தான் மேம். இந்த கேள்வி வந்து இந்த ஆட்சி சிறப்பா செயல்படுதா இல்லையா, அந்த கட்சியோட தான் நீங்க கூட்டணி வைப்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்துறதா வெளிப்படையாவே நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஆட்சி தொடரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லாட்டி நீங்க ஆட்சியில பங்கேற்று சரி செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
கேப்டன் வந்து எந்த கூட்டணிக்கு போனாலும் அந்த கூட்டணி இதுவரைக்கும் செய்யாத திட்டங்களை கூட நிச்சயமாக மக்களுக்காக செய்ய வைப்பார் அப்படின்ற உறுதி எங்களுக்கு இருக்கு. அதுல மாற்று கருத்து இல்லை.
வரப்போற பாராளுமன்ற தேர்தலுக்கு தேமுதிக தலைவர் vijayakanth பிரச்சாரத்தில் ஈடுபடுவாரா?
Wait and see. நிச்சயமாக இந்த கொஷின் எல்லாரும் சொல்றாங்க, தேர்தல் தேதி அறிவிக்கப்படட்டும், கூட்டணி இறுதியாகட்டும், வேட்பாளர்கள் அறிவிக்கப்படட்டும், பிரச்சார வந்து எந்தெந்த டேட் எங்கன்னு அறிவிச்ச பிறகு தலைவருடைய பிரச்சாரத்தை பற்றி அப்போ நாங்க சொல்றோம்.
கூட்டணி இறுதியானவுடன் எப்போது வேட்பாளர்கள்லாம் அறிவிக்கணும்? வேட்பாளர் தேர்வு நடைபெறும் இருக்கிறதா?
You also should raise your voice more than that. You can't raise your voice. That's why you are always.
இல்லை, அவன் பேசிட்டோம், அவன் பேசிட்டோம்.
I'll talk later. I will talk later. Because she's the only girl sitting and talking with me in English. All the others raising their voice. She can't raise. I will talk to her separately after this.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் AIADMK தலைமையிலான கூட்டணி தான் இங்க அமையும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா தேமுதிக ஒவ்வொரு முறையும் பியூஷ் கோயல் மூலமாகவே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. அதிமுகவோட நேரடியா பேசுறதுல ஏதாவது தயக்கம் இருக்குதா?
யார் சொன்னது? பியூஷ் கோயல்.
கடந்த முறை ட்ரைடன் ஹோட்டல்ல போகும்போது கூட பியூஷ் கோயல் எனக்கு போன் பண்ணி பேசினாரு.
யார் அங்க
பியூஷ் கோயல் சொல்லிட்டு இங்க வர சொன்னதுனாலதான் வந்தேன்னு உங்க துணை செயலாளர் சொல்லியிருந்தாரு.
ஏன் ஓபிஎஸ் வீட்டுக்கு வந்து கேப்டனே பார்த்துட்டு போயிருக்காரு
இல்ல, அது மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொல்லியிருந்தாங்க.
இல்லையா? வெளியே வந்து என்ன சொல்லிட்டு போனாரு?
அப்படி சொல்ல கேட்கல.
இல்ல மேம், அவர் போன் பண்ணி, ஏன்னா எல்லா கூட்டணியுமே வந்து பாமகவும் சரி, புதிய தமிழர் கிருஷ்ணசாமியும் சரி, இது வரைக்கும் AIADMK கூட்டணியில் இடம்பெற்ற எல்லாருமே நேரடியா AIADMK கிட்ட பேசுறாங்க.
கூட்டணி பேசிட்டே இருக்காங்க. இல்லை இல்லை, கூட்டணி பேச கூட்டத்தில் கலந்துக்குவாருன்னு சொல்லுவார்.
ஒரு வாட்டி இல்லை ஒரு வாட்டி நீங்க ரீவைண்ட் பண்ணி பாருங்க.
ஆனா நீங்க
இங்க காவேரி News தானே.
மேடம், நேற்று கூட
ஒரு நிமிஷம் இல்லை, அவரை கிளியர் பண்ணிருப்பா, அவர் ரொம்ப டவுட். ஒரே நிமிஷம். ஓபிஎஸ் வீட்டுக்கு வந்து பேசிட்டு ஜெயக்குமாரும் ஓபிஎஸ் வெளியே போய் உடல் நலமும் விசாரிச்சோம், கூட்டணிக்கு அழைச்சிருக்கோம். நிச்சயமாக எங்க கூட்டணியில அவங்க இடம் பெறுவாங்க. அப்புறம் பிரதமர் வர்ற பொதுக்கூட்டத்துக்கு வருவாங்களான்னு கேட்டாங்க, உறுதியாக கேப்டன் இருப்பார்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
சொன்னாங்க, ஆனா நீங்க கலந்துக்கலையே மேம்.
ஆமா, எங்களுக்கு இறுதி எதுவுமே முடியாம நாங்க எப்படி போய் கலந்துக்க முடியும்? முடிஞ்சாதானே போக முடியும். அதுக்காக உங்க அவசரத்துக்காக நாங்க போய் போட்டோ வைக்கிறது கூட எங்களை வேணாம் தான் சொன்னோம்.
கூட்டணியில் என்ன கோரிக்கை தேமுதிக பாமகவை விட குறைவான தொகுதிகள் தேமுதிக ஒதுக்கப்பட்டால் கூட்டணியில் பங்கேற்பீர்களா?
என்னம்மா அதுதான் அதுக்கான அது பொறுத்திருந்து பாருங்கன்ட்டல.
முடிச்சிடலாமா? போகல போகல,
தீபன் தீபனுங்க.
முடிச்சிடலாமா?
இழுபறி எல்லாம் மீடியாக்கு தான். நாங்க கிளியரா இருக்கோம் ஒரு விஷயத்துல, நாங்க கிளியரா இருக்கோம். உங்க அவசரத்துக்காக நாங்க வந்து பட்டு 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 நாங்க டிசைட் பண்ண முடியாது.
போதும் போதும். லாஸ்ட் நான் க்ளோஸ் பண்ண.
ஒரு விஷயம், எங்களை வேண்டிய தொகுதி எத்தனை யாரு எல்லாம் நாங்க தெளிவாக ஃபைனலைஸ் பண்ணிட்டு தான் எங்க அறிவிப்பு வரும். அதுக்காக அவசரப்பட்டு எடுத்தோம் கவுத்தோம் எங்க பதிலை நாங்க சொல்ல முடியாது. அதனால் இத்தனை நாள் பொறுத்து இருந்துட்டீங்க. Just wait for another 2 days, நல்ல அறிவிப்பு வரும்.
மேடம், நேற்று வந்து சுதீஷ் சார் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது பாமகவும் அதிமுகவும் எங்களை அழைக்காம அவங்களே வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படி இருக்கும் பொழுது AIADMK உங்களுக்கு உரிய மரியாதை வந்து வழங்கலன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படியெல்லாம் கிடையாது. உரிய மரியாதை வழங்கலை அதெல்லாம் வந்து நீங்க உங்க கற்பனைக்கு யூஸ் பண்ற வேர்ட்ஸ் இல்லை.
அந்த வருத்தம் இருக்குன்னு அவரும் நேற்று வந்து ஒத்துக்கிட்டார்.
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் எப்படி அலையன்ஸ் ஃபார்ம் ஆச்சு? என்டிஏ அலையன்ஸ்ல எல்லாருமே ஒரே இடத்துல இருந்தாங்க, எல்லாரும் ஒரே வாட்டி கையெழுத்து போட்டாங்க, சுமூகமாக நல்லா இருந்தது. இந்த ஒரே நாள்ல எல்லாருடைய தொகுதி எல்லாம் ஒரே நாள் அறிவிக்க முடிஞ்சது. இந்த முறையும் அப்படிதான் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு பாமகவை முதல்ல கூப்பிட்டு கையெழுத்து வாங்கினதுனால தான் இவ்வளவு காலதாமதம், இவ்வளவு அறிவிக்கிறதுக்கான லேட்டு எல்லாமே. இது எல்லாரும் ஒன்னா உட்காந்து முடிச்சிருந்தா இதை எப்பயோ சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறதா நேற்று சுதீஷ் வந்து பதிய வச்சது. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
AIADMK
சட்டமன்ற தேர்தல் இந்த மாதிரி கேட்டிருக்கீங்களா? 21 சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெற அதுல ஏதாச்சும் நீங்க தொகுதி எதுவும் கேட்டிருக்கீங்களா? உள்ளாட்சி தேர்தல் பிரதிநிதித்துவம் கேட்டிருக்கீங்களா? இது வாய்ப்பு இருக்காங்களா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்ட்டல. இப்போ இல்ல எங்களுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருது இல்லைங்களா, அதுல உங்களுக்கு தெளிவாக எல்லாமே உங்க கேள்விக்கு வரும். எத்தனை எம்பி சீட்டு, எம்எல்ஏ சீட்டா, உள்ளாட்சியா, எல்லாமே, யார் வேட்பாளர், என்ன தொகுதி, அந்த அறிவிப்பில் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு வரும்.
எல்லா கட்சிகளும் 21 தொகுதிகளுக்குமான ஆதரவு சேர்த்து தான் வாங்கியிருக்காங்க இது வரைக்கும் சைன் பண்ணிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் அதிமுகவோடு பேசுகிற பொழுது அந்த 21 தொகுதிக்கும் சேர்த்து தான் சைன் பண்ணுவீங்களா, இல்ல நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி மட்டுமா இருக்கும்?
அதான் சொல்கிறாங்க, இப்போ மொத்தத்துக்கு ஒரே அறிக்கை வரும்போது
ஒரே அறிவிப்பாக தான் வரும், எல்லாம் சேர்ந்து ஒரே அறிவிப்பாக தான் வரும். புரியுதுங்களா? மாறி மாறி வராது.
கேள்வி மட்டும், பாமக கூட 6-7 இடத்துல ஒப்பந்தம் போட்டதா ஒரு கருத்து குறிப்பிட்டு அவர் பதிவு செஞ்சார். இப்ப நீங்க 7 இடம்
இல்லை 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 இல்லை, அது அவர் சொன்னது நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
இல்லை இல்லை இல்லை, அது சொல்ல நான் அப்படி சொல்லவே இல்லை மேடம்.
6-7 இடத்துல போட்டது தான்.
நான் சொல்லவே இல்லை, நான் என் வாயில் வராது.
இல்லை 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 இல்லை, அது தவறாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதுதான் கம்யூனிகேஷன் கேப் அப்படிங்கிறது. இதான் நேற்று நடந்தது, ஜஸ்ட் அ கம்யூனிகேஷன் கேப். நல்லா மறுபடியும் உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்து எல்லா கட்சியும் உங்களுக்கு எப்படி போன வாட்டி நாங்கள் வந்து அலையன்ஸ் என்டி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணோமோ அதே மாதிரி நடந்திருந்தால் எந்த ஈஸியாக அன்னைக்கு ஒரே நாளில் அறிவிக்கப்பட்டிருக்கலாம். தனியாக கூப்பிட்டா கையெழுத்து வாங்கி அது முடிச்சதுனால தான் அப்புறம் BJP யை கூப்பிட்றாங்க, அப்புறம் ஒவ்வொருத்தராக கூப்பிட்றாங்க. இதுதான் வந்து கொஞ்சம் மன வருத்தம் இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் திமுக எங்களோட தொடர்பு கொண்டார் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு.
இந்த இடம் உறுதியா இருக்கீங்களா? எத்தனை இடம் என்றால் நீங்க விருப்பம்?
நிச்சயமா நிச்சயம்
குறைந்த இடங்கள் கிடைத்தால் தனித்து போட்டியிட தயாரா
தான். வேல்முருகன், உனக்கு ரொம்ப ஈகர் இருக்கு, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணல, ஜஸ்ட் 2 நாள் வெயிட் பண்ணுன்ட்டல. நான் தெளிவாக சொல்லிட்டலப்பா, நான் தெளிவாக சொல்லிட்டலப்பா, 2 நாள் பொறுங்கன்ட்டேன். ரெண்டே 2 நாள் பொறுங்கள், அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தலைமை கழகம் அறிவிக்கும். அப்போ தனிச்சு போட்டியா, கூட்டணி அமைச்சு போட்டியா, வெறும் எம்பி தானா, இல்லை எம்எல்ஏ வருதா, உள்ளாட்சி வருதா, எத்தனை தொகுதி, எந்தெந்த தொகுதி, யாரு என்ன அப்படிங்கிறது ஒரே அறிவிப்பில் மொத்தமாக கிளியராக ஃபஸ்ட்டு உங்களை கூப்பிட்டு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம் இதே தலைமை கழகத்தில்.
கூட்டணி தொடர்பா கூட்டணி தொடர்பா பேசிட்டு வரும்போது விருகம்பாக்கத்திலையும் தஞ்சாவூர்லையும் பேசிட்டு வரும்போது விஜயபிரபாகரன் அவர்கள் கூட்டணி தொடர்பு காலில் விழுந்து வர்றாங்க மற்ற கட்சியினர் அப்படின்னு சொல்றாங்க.
புரியுதுங்களா? ஓகே. இளம் கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, இளங்கன்று பயமறியாது. அதனால அவர் ஏதோ சொல்லியிருக்கிறாரு. நீங்க எதுக்கு அது ரொம்ப கேட்குறீங்க? யாருமே அவங்களே அதை பத்தி கண்டுக்கலையே, நீங்க எதுக்கு அதை சொல்றீங்க? யங்ஸ்டர்ஸு பொதுவாக வந்து இளங்கன்று பயமறியாது.
டிடிவி தினகரன் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தார். அவர் இப்போ அரசியல்ல தொடக்கத்துல இருக்காரு. அவர் இப்பவே வந்து தலைவர்களை இப்படி பேசுறது ஆரோக்கியமான ஒண்ணு இல்ல அப்படின்னு டிடிவி தினகரன்.
இல்ல அதுலதான்
அப்படியா? சரி, அவர் கருத்தை நாங்கள் எடுத்துக்கோம்.
AIADMK கூட்டணியில தேமுதிகவுக்கு செல்வாக்கு குறைந்த இடங்களை வந்து ஒதுக்குனதுனாலதான் இந்த உடன்பாடு இழுபறிக்கு காரணமா?
அதே தான் நீங்கள் ரிப்பீட்டடாக கேட்குறீங்க, அதே தான் ரிப்பீட்டடாக கேட்குறீங்க. சரி, ஏன் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறோம்? ஏன் வெயிட் பண்ணுறோம்? நீங்கள் கேட்குறீங்க பதில். ஏன் இவ்வளோ நாள் நாங்கள் எங்களுக்கான தொகுதி, எங்களுக்கான சீட்டு, எங்களுக்கானவை எல்லாம் கிடைக்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணி நாங்கள் பொறுமையாக நாங்கள் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
Will separate 1 to 1, 1 to 1,
அவசரப்படலையே.
1 to 1.
அப்போது just wait for 2 days. நீங்கள் கேட்குற எல்லாத்துக்குமே வந்து அதில் பதில் இருக்கும். நான் தெளிவாக சொல்லிட்டேன். மறுபடியும் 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 அதே கேட்குறேன்.
ஐயோ போச்சு, போகலாம்.
தனித்து போட்டியிட என்னைக்குமே தேமுதிக பயந்தது இல்லையே. அந்த ஃபார்முலாவை உருவாக்குனதே தேமுதிக தானே Tamil nadu ல. எங்களுக்கு என்ன பயம் தனிச்சு போட்டிடுறதுக்கு? அதிகமாக தேர்தல் களத்தில் தனியாக போட்டியிட்ட ஒரே கட்சி தேமுதிக. நீங்க வந்து அதை எங்க கிட்ட கேட்காதீங்க, அது வேற யார்ட்டையாவது கேட்கணும். அது போய் வேற யார்ட்டையாவது கேளுங்க, எங்க கிட்ட அந்த கேள்வி கேட்கக்கூடாது. அந்த ஃபார்முலாவை உருவாக்குனதே கேப்டனும் தேமுதிக. அதுக்கு பயந்த கட்சி இல்லை இது, எதையும் சந்திக்க தயாராக இருக்கிற கட்சி.
இந்த முறை பிரதமர்
ஏப்பா
இவ்வளோ
2 நாள் இப்ப இங்க எல்லாம் சொல்லிட்டு வர மறுபடியும் அதே எத்தனை சீட்டுங்கிறீங்க? 2 நாள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். 2 நாள் அதே தான் அவங்க கேட்குறாங்க.
அவர்
தமிழ்ல தான் சொல்றேன்.
இந்த தேர்தலுடைய இலக்கு எது மேம்? நரேந்திர மோடி அவரை பிரதமரா மீண்டும் கொண்டு வரதா உங்களுடைய இலக்கு?
எங்க கூட்டணியில யார் பிரதமர் வேட்பாளரோ அவர் பிரதமரா வரணுன்றதான் குறிக்கோளா இருக்கும். அப்புறம் வேற யாரோ வரணும்னா இருக்கும் குறிக்கோள்.
AIADMK தொகுதி பங்கீடை இன்றுடன் முடிக்க இருக்கதா வந்துட்டு செய்திகள் வெளியாயிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் 2 நாள் இருக்கு. அப்ப தனித்து போட்டியிட தானே வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இல்ல ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்களா?
அது எங்க விஷயத்துல நாங்க தெளிவா இருக்கோம். AIADMK மேல உங்களுக்கு டவுட் இருந்தா நீங்க அங்க கேளுங்க அந்த கேள்வி, சரிங்களா? நாங்க கிளியரா இருக்கோம் எங்க விஷயத்துல, நாங்க தெளிவா இருக்கோம். அதே நேரத்துல இன்னொரு விஷயத்த நான் வந்து பதிய வைக்கணும்னு நினைக்கிறேன். தேவையில்லாம இது இழுபறி அப்புறம் வந்து அது இதுன்னெலாம் யாரும் எழுத தெளிவாக போயிட்டு இருக்கு. வெகு விரைவில் அதிகாரப்பூர்வமான தெளிவான அறிவிப்பு உங்களுக்கு வரும். அந்த வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க. உங்க அத்தனை பேரையும் அழைச்சி தலைமை கழகத்தில் கேப்டன் அவர்கள் நிச்சயமாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இன்னும் வித்தின் 2 days நிச்சயமாக அறிவிப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே நிமிஷம். ஆப்திருக்காரு, நீங்க தான் பயங்கரமா பேசுறீங்க. பின்ன இல்ல ஆப்திருக்காரு, நீங்க தான் சீசியா பேசுறீங்க. கேமரா மேல ஒரே என்ஜாய் பண்றாங்க அவங்க.
ஆமா,
ரொம்ப thanks எல்லாருக்கும். நன்றிப்பா.
thank you, thank you so much எல்லாருக்கும்.
So you come inside, go. We'll have separately. Yeah, it's a big all English channels inside. No? You are there, no? You speak English, no?
Hi everybody, நான் உங்கள் சிங்கர் ரம்யா NSK. 0 Point மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.